மகா கந்த சஷ்டியோட முதல் நாள். இந்த நாளுக்காக தான் நான் ஒரு வருஷமாக வந்து காத்துட்ருந்தேன். போன வருஷம் முதல் வருஷமாக நான் வந்து கந்த சஷ்டிக்கு வந்து விரதம் இருந்தேன். அது இருந்ததுக்கு அப்புறமா எப்போ இந்த விரதத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லலாம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரியே வந்து கொண்டாடுவாங்க. அவ்வளோ விசேஷமான ஒரு கந்த சஷ்டி விரதம் இது. நிறைய பேர் ஒரு ஒரு விதமாக வந்து விரதம் இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இருப்பாங்க. போன வருஷம் நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நான் விரதம் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஆரம்பித்த முதல் நாள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட்டு நாள் நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கும். சாமி கிட்ட எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாமே க்ளீனெல்லாம் பண்ணுற வேலைலாம் இருக்கும். காலையிலேயே நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஆரம்பிச்சாச்சு. மாடிக்கு போயிட்டு வெத்தலை வந்து தீபம் வந்து நம்ம ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெத்தலை தீபம் போட்டு ஏற்றலான்னு சொல்லி நான் மொட்டை மாடிக்கு போனேன். ஆனால் அங்கே போனால் எனக்கு வந்து மேலே ஒருத்தர் இருக்காரு, நம்ம பூனை. அந்த பூனை வந்து எங்கேருந்து வந்தாருன்னே தெரியல. அவர் நிறைய வேலை வச்சுட்டாரு இன்னைக்கு காலையிலேயே எனக்கு. ஸோ அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்து கீழே வந்து அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ண வேண்டியதாக இருந்தது. என்னோட கொடியே நிறைய இருக்குது வெத்தலை கொடி மேலே. ஸோ அந்தலேருந்தே நான் வந்து வெத்தலையை வந்து எடுத்துக்கிட்டேன். டெய்லி இதுலேருந்து வெத்தலை எடுத்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து 6 வெத்தலை வந்து எடுத்துக்கிட்டு நான் வந்து பூஜைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் நிறைய வந்து பூவெல்லாம் இருந்தது. அரளிப்பூ வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மஞ்சள் அரளி இருக்குது. ஸோ அது வந்து மஞ்சள் அரளியோ இருந்தாலும் சரி, செவப்பு அரளியாக இருந்தாலும் சரி, இது வந்து நம்ம முருகருக்கு வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பூவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தீபாவளி அன்னைக்கு சாயந்தரமாக வந்து குபேர பூஜை வந்து நான் பண்ணேன். ஸோ அந்த பூவெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி வச்சதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதுக்கப்புறமா சாமியோட வேலையெல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டேன் நான். இந்த வாட்டி சர்ப்ரைஸாக எனக்கு ஒன்று கிடைச்சதுங்க. அது என்னது பார்த்தீங்கன்னா, நம்மளோட வேலும் அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமானே நம்மளுக்கு வந்துட்டாரு வீட்டுக்கு. திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து வந்தது வந்து பெரிய அதிசயமா வந்து எனக்கு இருக்கு. நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க, மேம் நான் வந்து திருச்செந்தூருக்கு போயிருந்தேன், அப்போ வந்து இந்த முருகரும் வேலும் வந்து வாங்கியிருந்தேன், இந்தாங்க மேம் அப்படின்னு சொல்லி விஜயதசமி அன்னைக்கு வந்து எனக்கு கொடுத்தாங்க. இவர் வந்தது வந்து எனக்கு எப்படி வந்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னே தெரியலங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஏன்னா கந்த சஷ்டி வரப்போகுது அப்படின்றதுனால இவரை வச்சு அபிஷேகம்லாம் வந்து நான் பண்ணுவேன். போன வருஷம் வந்து இன்னொரு ஒரு முருகர் வந்து குட்டி முருகர் என்கிட்ட இருக்கிறாரு. அவரை தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணேன். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த அபிஷேகம் பண்ணும்போது அவரை வந்து நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அவரையும் வச்சு பூஜை பண்ணிட்டேன் நான். ஏன்னா முதல்ல அவரை வச்சுதான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அவரை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கும் வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சேன் நான். ஆனா இந்த முருகர் வந்து வருவாருன்னு சொல்லி வந்து எதிர்பார்க்கவே இல்லை நான். இது ஒரு பெரிய அதிசயமா தான் எனக்கு இருக்கு. ஏன்னா போன வருஷம் தாங்க முதல் கந்த சஷ்டி வந்து நான் வந்து விரதம் இருந்தது.
ஆனா அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்குள்ள இன்னொரு வந்து ஒரு முருகர் வந்து அவரு திருச்செந்தூர்லேருந்தே வந்து எனக்கு வருவாருன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்ல. இது வந்து எனக்கு ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சாமி கிட்ட வந்து இந்த மாரி வந்து கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் எப்பயும் ஏத்துற 6 வந்து தீபம், வெத்தலை தீபம் வந்து போட்டு ஏத்துனேன் நானு. இந்த தீபம் வந்து நெய் தீபமாவும் ஏத்தலாம். இல்லன்னா நம்மளோட சாதாரணமா நம்ம விளக்கேத்துற எண்ணெயில கூட நம்ம வந்து ஏத்தலாம். நான் விளக்கேத்துற எண்ணெயில தான் வந்து தீபம் போட்டிருக்கேன் நானு. நெய் தீபம் வந்து போடல. போன வருஷமும் இதே மாரி தான் வந்து நம்ம விளக்கேத்துற எண்ணெயில வந்து அதே மாரி தீபம் போட்டிருந்தேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, முருகருக்கு வந்து ஒரு 4 விளக்கு அவர சுத்தி வந்து வச்சிருக்கேன். அந்த விளக்கு வந்து ஏத்தி அதுக்கு நடுவுல அவர பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சுங்க. நிஜமாலே சொல்றேன். குட்டி முருகரா இருந்தா கூட வந்து அப்படியே வந்து எனக்கு ஏதோ ஒரு கோயில்ல வந்து முருகர பார்க்குற ஃபீலிங்காவே இருந்துச்சு எனக்கு. அவருக்கு அதுக்கப்புறம் நெய்வேத்திய பிரசாதம் வந்து வைக்கணும் ஏதாவது. நம்மளுக்கு என்ன முடியுமோ அத வைக்கலாம். பாலு, பழம் வச்சா கூட போதும். இல்லன்னா நம்ம வீட்ல ஏதாவது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாரி ஏதாவது இருந்தாலும் வைக்கலாம். எது வேணாலும் வைக்கலாங்க. நம்ம முருகர் எது குடுத்தாலும் வந்து ஏத்துப்பாரு, சாப்பிடுவாரு. அவ்வளோதான். அவர் நம்ம மனசால செய்யணும். அவ்வளோதாங்க. அதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட காப்பு கட்டணும். இந்த 7 நாளுமே நம்ம விரதம் இருக்கிறதுனால வந்து காப்பு கட்டி வந்து விரதம் இருக்கணும். இந்த காப்பு கட்டின அந்த நிமிஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட மைண்டும், உடம்பும் வந்து ஒரு நிலையா வந்து ஆயிடுங்க. இது எத்தன பேருக்கு வந்து உணர்ந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஃபாஸ்டிங் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நம்ம மனசு வந்து ஒரு நிலையா வந்து கண்டிப்பா இருக்கணும். ரொம்ப வந்து அமைதியா வந்து பொறுமையா அந்த மாரி. ஏன்னா இந்த விரத நாட்கள்ல வந்து இந்த கோவப்படுறது இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்த்துருவோம். இதனால என்ன ஆகும்னா, நம்மளோட மைண்டும் ரிலாக்ஸ்டா இருக்கும். நம்ம பாடியில வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மாற்றங்கள் வந்து தெரியும். உங்களுக்கு இந்த 7 நாள் விரதம் முடிக்கும்போது, அதோட சேஞ்சஸே வேற மாதிரி இருக்கும். நிஜமாவே வந்து இந்த கந்த சஷ்டி வந்து எத்தனையோ பேர் வந்து இருந்திருக்காங்க. அது வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தவங்களோட அனுபவம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து என்ன நடந்துச்சோ அத தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். பூஜைலாம் ஒரு வழியா முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வீட்ல இருக்கவங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்காக தேங்காய் பால் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து இத கீ ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. சில பேரு தேங்காய் பால் சாதம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தேங்காவ வந்து பால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரைஸ் செய்றது தான். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுதான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து ரொம்ப ஈஸி. டைம் வந்து ரொம்ப எடுக்காது. இந்த பூஜைனால வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டேனால கொஞ்சம் வந்து லேட் ஆயிடும். அதனால வந்து இது ஈஸியா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த வந்து செஞ்சுட்டு இருந்தேன் நானு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு சைட் டிஷ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா, ஆனியன் பக்கோடா செய்யலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் ஒரு பக்கமா வந்து ரெடி பண்ணிட்டு, ஆனியன் பக்கோடா வந்து நான்லாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். சென்னையில வந்து நல்ல மழை வேற. ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி சூடா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? அதனால வந்து மற்றவங்களுக்கெல்லாம் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரைத்தா. ஸோ வந்து இதுதான் லஞ்சாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னோட விரத நாட்கள்ல வந்து நான் சாப்பிட்றது வந்து கொஞ்சம் ரைஸு, நம்ம சாதாரணமாக சாப்பிட்றத விட ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் ரைஸு, உப்பே போடாமல் அந்த வாரம் ஃபுல்லாக வந்து ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிடுவேன். ஏதோ ஒரு தயிரோ பாலோ போட்டு சாப்பிட்டுக்குவேன், அவ்வளோதான். மிச்சம் 2 வேளை வந்து சாப்பிட மாட்டேன். இதுதான் வந்து என்னோட விரத முறை. ஒரு பிளே ஸ்கூல்ல வந்து நான் போய் கிளாஸ் எடுக்கிறேங்க. அங்க வந்து இந்த குழந்தை வந்து இருந்தது. செம்ம கியூட்டா இருக்குல்ல, ரசகுல்லா மாதிரி. அவனை வச்சுட்டு கொஞ்சிட்டு இருந்தேன். ஜஸ்ட் 9 மந்த்ஸ் தான் ஆகுது, பாவம் எவ்வளோ கியூட்ல. அதுக்கப்புறம் நான் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
கற்கண்டு சீனி தரே.
இந்த குழந்தைங்க எவ்வளோ அழகா பாடுறாங்கல்ல. இவ்வளோ மழையிலயும் சில பேர்லாம் கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு கிளாஸ் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் பூஜை பண்ற வேலை இருந்தது. அந்த வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயில் கிளம்பிட்டு அங்கே போயிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அங்கேயும் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சாச்சு. காலையில ஒரு வாட்டி வீட்டில் படிச்சு முடிச்சுட்டேங்க. ஸோ இந்த கந்த சஷ்டி விரதம் முதல் நாள் வந்து நல்லபடியா எனக்கு முடிஞ்சது. உங்க எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வந்தாச்சு. நான் உங்களை நாளைக்கு மறுபடியும் 2வது நாள்ல வந்து சந்திக்கிறேங்க. எல்லாருக்கும் முருகன் துணையா இருப்பாரு.